வணக்கம் நண்பர்களே. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து நாலாவது தலைமுறை SWIFT காரை வந்து MARUTI SUZUKI விற்பனைக்கு வந்து கொண்டு வரதா வந்து இருக்காங்க. இப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் வந்து ஆல்ரெடி கொடுத்த மைலேஜை விட அதிகமான மைலேஜ் வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மைல்டு ஹைப்ரிட் சிஸ்டம் வந்து இந்த காரில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதேமாரி நீண்ட காலமாக MARUTI SUZUKI நிறுவன கார்கள் மேலே வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா இந்த கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்லலாம் வந்து ரொம்ப கம்மியாக ஸ்கோர் பண்ணுறது. அதேமாதிரி வந்து பெருசாக வந்து சேஃப்டிக்கு நிறைய விஷயங்கள் மற்ற போட்டி நிறுவனங்கள்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா mahindra எடுத்துக்கிட்டோம் எடுத்துக்கிட்டோன்னா அதுமாதிரி டாட்டாலாம் எடுத்துக்கிட்டோன்னா அவங்க நிறுவன கார்கள்லாம் வந்து அஞ்சு ஸ்டார் ரேட்டிங்லாம் வந்து வாங்குது, நிறைய கார்கள் வந்து வாங்குது. பட் வந்து MARUTI SUZUKI நிறுவன கார்கள் அதிகமாக விற்பனை ஆகக்கூடிய கார்கள் கூட ரெண்டு ஸ்டாரு மூணு ஸ்டார் அப்படின்னு இந்த சேஃப்டி விஷயத்தில் வந்து தொடர்ந்து வந்து சொதப்பிட்டு வந்து இருந்தாங்க. ஆனால் இப்போ புதிய தலைமுறை SWIFT காரில் சேஃப்டிக்காகவும் சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா MARUTI SUZUKI வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. முதல்ல அந்த ஓல்டு ஷிஃப்ட்டுக்கும் நியூ ஷிஃப்ட்டுக்கும் இடையான மேஜர் ரீசன் மேஜர் டிஃப்ரெண்ட் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம வந்து பார்த்துருவோம். டிசைன் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து கிளியராக வந்து தெரியுது. Front grill, headlight, alloy wheels இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சேஞ்ச் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதை தாண்டி இன்ஜின் வந்து மாறி இருக்குது. பழைய மாடலில் பார்த்தீங்கன்னா one point two litre normal petrol engine வந்து கொடுத்துருந்தாங்க. நாலு சிலிண்டர் இன்ஜின் வந்து இருந்துச்சு. பட் இப்போ நியூ மாடலில் பார்த்தீங்கன்னா one point two litre mild hybrid petrol engine வந்து கொடுத்துருக்காங்க. மூணு சிலிண்டர் இன்ஜின் தான். சிசி அளவில் பார்க்குறப்ப எந்த சேஞ்சும் கிடையாது. ரெண்டு மாடல்லையுமே ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு சிசி இன்ஜின் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. பவர் அப்படின்னு பார்த்தோன்னா புது மாடல் வந்து கொஞ்சம் பவர் கம்மியாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். பழைய மாடல் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு பிஎஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். பட் புது மாடல் எண்பத்தி ஒன்று புள்ளி ஆறு பிஎஸ் பவர் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அதே மாதிரி டார்க்குன்னு பார்த்தோன்னா ஓல்டு மாடல் நூற்றி பதிமூணு என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். நியூ மாடல் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பன்னெண்டு என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஒரு என்எம் பார்த்தீங்கன்னா டார்க் வந்து கம்மி. அதேமாதிரி மைலேஜ்னு எடுத்துக்கிட்டோன்னா பழைய மாடலோட மேனுவல் டிரான்ஸ்மிஷன் இருபத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தெட்டு கிலோமீட்டர் மைலேஜையும் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தாறு கிலோமீட்டர் மைலேஜையும் வந்து கொடுத்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நியூ மாடல் வந்து இருபத்தி அஞ்சு புள்ளி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து நமக்கு வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் கிட்ட மைலேஜ் வந்து அதிகமாக வந்து கிடைக்குது. இப்போ இதிலே வந்து சிஎன்ஜி ஆப்ஷன் நம்ம செலக்ட் பண்ணோம் அப்படின்னா முப்பது ப்ளஸ் மைலேஜை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ இதை தாண்டி இந்த காரில் வந்து அஞ்சு முக்கியமான விஷயங்கள் புதுசாக வந்து கொடுத்துருக்காங்க. முதல் விஷயமே சேஃப்டிக்காக பார்த்தீங்கன்னா ஆறு ஏர்பேக் வந்து கொடுத்துருக்காங்க. முன்னாடி ஓல்டு மாடலில் பார்த்தீங்கன்னா டாப் வேரியண்ட்லேயே ரெண்டு ஏர்பேக் மட்டும்தான் வந்து கொடுப்பாங்க. இப்போ நியூ மாடலில் ஸ்டாண்டர்டாகவே பார்த்தீங்கன்னா ஆறு ஏர்பேக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ MARUTI SUZUKI இந்த மாதிரி ஒரு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி காரில் வந்து ஆறு ஏர்பேக் கொடுக்கறது இப்போ தான் வந்து முதன்முறை. அதேமாதிரி ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒன்பது இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் அதோடு சேர்த்து அர்காமிஸ் சவுண்ட் சிஸ்டமும் வந்து கொடுத்துருக்காங்க. மூணாவது வந்து ஒயர்லெஸ் ஃபோன் சார்ஜர் வசதியும் பார்த்தீங்கன்னா அப்கமிங் ஷிஃப்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரியர் ஏசி வென்ஸும் பின்னாடி உட்கார்றவங்க கொஞ்சம் சௌகரியமாக கன்வீனியண்ட்டாக உட்காந்து வர மாதிரி ரியர் ஏசி வென்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக எல்இடியில் ஃபாக் லாம்பும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறரை லட்சத்தில் ஆரம்பித்து பத்து லட்சம் ரூபாய்க்குள்ளே இந்த கார் வந்து விற்பனைக்கு வரதா இருக்குது. நன்றி.